அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல இன்றைய காணொளியில் நாம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாருக்கு முத்தேக சித்தி கிடைத்தது என்பதை பல்வேறு பாடல்களில் பெருமானார் பதிவு செய்திருக்கிறார். அந்த முத்தேக சித்திக்கு முன்பாக பெருமானார் மரணமிலா பெருவாழ்வையும் பெற்றார் என்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆக பெருமானாருக்கு இந்த தேகம் அழியாத தேகமாக மாறி மரணமிலா பெருவாழ்வை பெற்று சுத்த தேகம் பெற்று பிரணவ தேகம் பெற்று ஞான தேகம் பெற்று பெருமானார் பெருமானாராகவே இருக்கிறார். பெருமானார் தெய்வமாக இருக்கிறார் என்பதை நம்முடைய வள்ளலார் பெருமைகள் யூடியூப் சேனல்ல பல்வேறு பதிவுகள்ல பதிவு செய்திருக்கிறேன். இருந்தாலும் அதற்கான ஆதாரமான பாடல்கள் நிறைய இருந்தாலும் சில அன்பர்கள், ஐயா பெருமானார் அந்த மூன்று வடிவமும் பெற்ற பாடலை எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த அன்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய திரு அருட்பாவில் ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள சில பாடல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் பெருமானார் சொல்கிறார், சுத்த சிவநிலை எனும் தலைப்பில் இடம்பெற்றுள்ள அந்த பதிகத்தில் பெருமானார் சொல்கிறார், கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம் சாகா வரம் எனக்கே தந்திட்டான், ஏகா அநேகா என மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மா காதலனா மகிழ்ந்து அப்படின்னு சொல்றார். இப்ப பொதுவா அந்த உலகில் இறந்து போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் கூடி கூஹூன்னு அழுவாங்க இல்லையா? எல்லாம் ஓன்னு ஒப்பாரி வைப்பாங்க. அதான் பெருமானார் சொல்கிறார், கூகா என அடுத்தோர் கூடி, செத்து போனவன எல்லோரும் கூடி அழாத வண்ணம், அழ அழாம சாகா வரம் எனக்கே தந்திட்டான். நான் தான் சாகவே போறது இல்லையே, அப்புறம் எதுக்கு என்னை சுத்தி கூட போறாங்க? பெருமானார் எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க பாத்தீங்களா? கூகா என அடுத்தோர் கூடி அழாத வண்ணம் சாகா வரம் எனக்கே தந்திட்டான். பாருங்க, எனக்கு தந்திட்டான்னு சொல்லல, எனக்கே தந்திட்டான். பெருமானார் ஒருத்தருக்கு தான் கிடைச்சிருக்கு. ஏகா அநேகா என மறைகள் ஏத்தும். இந்த மறைகள் வேதங்கள்லாம் என்ன சொல்லுது? இறைவனை ஒருவன்னு சொல்லுது, அப்புறம் அநேக உருவங்கள்ல இருக்கான்னு சொல்லுது. அப்படி மறைகள் எல்லாம் ஏத்தும் சிற்றம்பலத்தான் மா காதலனா மகிழ்ந்து. அவன் எப்படிப்பட்டவனா, அவன் மீது இருக்கக்கூடிய காதல் மா காதல், பெரிய காதல் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்போ பெருமானாருக்கு சாகாத வரத்தை இறைவன் கொடுத்து விட்டான். சரி, சாகாத வரம் பெருமானாருக்கு எதுல கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமானார் சுத்த தேகம் அடைந்த பொழுதே பெருமானார் சாகாத வரத்தை பெற்று கொண்டார். பரநாத நிலை அனுபவத்தில் சுத்த தேகம் வருகின்ற பொழுது, பேரொளி அனுபவம் தோன்றுகின்ற பொழுது, பேரொளி முழுமையாக காட்சி கொடுக்கின்ற பொழுது பெருமானார் மரணமிலா பெருவாழ்வை பெற்றார். சரி, அடுத்து இதை எப்படி பெருமானார் பெற்றார்? இதான் நிறைய அன்பர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. பெருமானார் எப்படி பெற்றார் என்பதை பெருமானாரே சொல்லி இருக்கிறார். எப்படி சொல்றாங்க பெருமானார்? நானே தவம் புரிந்தேன், நம் பெருமான் நல்லருளால் நானே அருட்சக்தி நாடடைந்தேன், நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன், இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. திரு அருட்பா ஆறாம் திருமுறையில் சிகரம் தொட்ட பாடல் அப்படின்னு என்னைய கேட்டீங்கன்னா நான் இந்த பாட்டை தான் சொல்லுவேன். பெருமான் என்ன சொல்கிறார்? நானே தவம் புரிந்தேன். எப்படி பெற்றேன்? நானே தவம் புரிந்தேன். நம் பெருமான் நல்லருளால் நான் தவம் பண்ணதுனால என்னுடைய இறைவன் அவருடைய நல்லருளால் நானே அருட்சக்தி நாடடைந்தேன். நான் ஒரு நாட்டுக்கு அரசனானேன். எந்த நாட்டு தெரியுமா? அருள் சக்தி. இறைவன் தன் கையில் வைத்திருக்கக்கூடிய ஐந்தொழில் ஆற்றலையும் நிகழ்த்தக்கூடிய அருள் சக்தி என்னும் நாட்டை நான் அடைந்தேன். அந்த நாடு எனக்கு கிடைத்தது. நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன். பெருமானார் எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க. நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றேன். மூன்று அழியாத வடிவங்களை, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று தேகங்களையும் பெற்றேன். இழியாமல் ஆடுகின்றேன் இங்கு. இனிமே எனக்கு இழிவென்பதே கிடையாது. இப்ப முத்தேக சித்தியை பெருமானார் எதனால் பெற்றதாக பெருமானாரே திருவாய் மலர்ந்தருளியிருக்கிறார் என்று பார்த்தால் தவம் புரிந்ததால் தான் அடைந்ததாக. நான் சொல்லலைங்க, நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் சொல்லி இருக்கிறார். சரி, பெருமானார் வண்ணமிலா பெருவாழ்வை பெற்றார், மூன்று தேகத்தையும் பெற்றார். அந்த மூன்று தேகம் சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் எப்படிங்க ஐயா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே பதிகத்திலேயே பெருமானார் பதிவு செய்கிறார். சுத்த வடிவம் சுக வடிவாம் ஓங்கார நித்த வடிவும் நிறை ஓங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டு இயற்றத்தான். இந்த உலகம் இல்ல, எல்லா உலகத்துக்கும் தானம் கொடுக்கக்கூடிய விளையாட்டை பெருமான் பாருங்க, அந்த தானம் கொடுக்கறதையே ஒரு விளையாட்டா சொல்றாங்க. ஏன்னா நம்ம விளையாடும் போதெல்லாம் பாருங்க ரொம்ப மகிழ்ச்சியா விளையாடுவோம் இல்லையா? பெருமானார் தான விளையாட்டை ஏற்ற விரும்புகிறார். அவருக்கு இறைவன் மூன்று தேகத்தை கொடுக்கிறான். என்னென்ன தேகம்? சுத்த வடிவும் சுத்த தேகம், சுக வடிவாம் ஓங்கார நித்த வடிவம். ஓங்காரம் என்று சொன்னால் பிரணவம். அப்ப பெருமான் என்ன சொல்றாங்க? இரண்டாவது வடிவம் என்ன வடிவம்? சுக வடிவம், சுகம் நிறைந்த ஓங்கார நித்த வடிவம் பிரணவ தேகம். நிறை ஓங்கு நிறைந்தோங்கு, இந்த ரெண்டையும் கடந்து நிறைவாக இருக்கக்கூடிய அத்தனை நிறைகளும் நிறைந்து விளங்கக்கூடிய நிறைந்தோங்கு சித்தெனும் ஓர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன். என்ன வடிவு பெற்றார் பெருமானார்? ஞான வடிவு, ஞான தேகம் நான் பெற்றேன். எங்கெங்கும் தான விளையாட்டு இயற்றத்தான். என்ன விளையாட்டு இயற்ற பெருமானார் எதற்காக ஞான தேகம் பெற்றார்? அவருக்காக மட்டும் இல்லை, எல்லோருக்கும் தானம் கொடுப்பதற்காக. எல்லோருக்குமே கொடுக்கிறார்னா உங்களுக்கு எனக்கும் கொடுக்க மாட்டாரா? நம்மளாம் பெருமானாரையே தெய்வமா வணங்கிக்கிட்டு இருக்கிறோமாங்க. இறைவனுடைய தேகம் என்ன தேகம்? பெருமானார் சொல்கிறார், ஞான தேகா கதவை திற என்று இறைவனுடைய தேகம் ஞான தேகம் என்று பெருமானார் சொன்னார். அந்த ஞான வடிவத்தையும் இறைவன் யாருக்கு கொடுத்தான்? வள்ளல் பெருமானாருக்கு கொடுத்தான். இப்ப தெரியுதா பெருமானாருடைய தேகம் என்ன தேகமா இருக்குதுன்னு? ஞான தேகத்துடன் பெருமானார் தோன்றியும் தோன்றாமலும் இருந்து கொண்டு இருக்கிறார். அப்போ பெருமானாருக்கு இறைவன் சாகா வரம் தந்தான், அழியாத வடிவம் மூன்றும் தந்தான். அந்த மூன்று வடிவத்தையும் கொடுத்து தான விளையாட்டை இயற்றச் சொன்னான். இதற்கெல்லாம் சிகரம் வைத்தார் போல் ஒரு பாடல் அதே பதிகத்துல தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான். இறைவன் தான்கிறது இறைவன், நான்கிறது ஐயா. தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான். இறைவன் வேறு, நான் வேறு, காதலன் வேறு, காதலி வேறு இன்னும் சொல்லப்படக்கூடிய பேதங்களை பிரிவுகளை தவிர்த்தான். நானானான். இறைவன் என்னவானாங்க? நான் ஏன் ஐயாவை தெய்வம் தெய்வம்னு சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா? நானானான். இறைவன் என்ன ஆனான்? நானானான். ராமலிங்கம் ஆனான் இறைவன். நானானான் சிற்றம்பலவன் அந்தோ நான். எப்படி எனக்கு கிடைச்சது தெரியுமா? சிற்றம்பலவன் நானானான், எனக்குள்ள வந்து கலந்தான். அந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரிய தவம் செய்தேன். என்ன செஞ்சார் பெருமானார்? வானவர்களும் செய்ய முடியாத அரிய தவம் செய்தேன், மகிழ்கின்றேன், எய்தற்கு அரிய சுகம் ஏய்ந்து. அப்ப எனக்கு எப்படி கிடைச்சது? வானவர்களும் செய்ய முடியாத வானாடரும் செய்தற்கு அரிய தவம் செய்தேன். நான் செய்த தவம் வானாடற்கரிய தவம் செய்தேன், மகிழ்கின்றேன், எய்தற்கரிய சுகம் ஏய்ந்து. அப்போ பெருமானாருக்கு இறைவன் சாகாத வரத்தை எதனால் கொடுத்தான்? பெருமானார் இயற்றிய தவத்தால் கொடுத்தான். பெருமானாருக்கு முத்தேக சித்தியை இறைவன் எதனால் கொடுத்தான்? பெருமானார் இயற்றிய தவத்தால் கொடுத்தான். பெருமானாருக்கு இறைவன் உள்ளே எதனால் கலந்தான்? அவர் செய்த தவத்தால் கலந்தான். இது எல்லாத்தையும் பெருமானாரே தெளிவாக சொல்லி இருக்கிறார். அப்ப தவத்தினுடைய சிறப்பு சுத்த சன்மார்க்கத்தில் எப்படிப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தவம் செய்வதற்கு முன்பாக பக்தி இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், ஜீவகாருண்ய தயவே வடிவா இருக்கணும். இருந்து பெருமானார் செய்தது போல் தவம் செய்தால் நாமும் சாகாவரம் பெற்று முத்தேக சித்தி பெற்று பெருமானாரை போலவே நாமளும் தான விளையாட்டு இயற்றலாம்.
என்று கூறி பெருமானார் பெற்ற பெருநிலைகளை தொடர்ந்து நம்முடைய வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல் வழியாக பார்த்துக்கிட்டு வர்றோம். இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி பெருமானாருடைய உண்மையும் பெருமானாருடைய நிலையும் சென்று சேர்வதற்கான புண்ணியத்தை நீங்கள் பாகம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.